அன்பே, என் கனவு என்ற ஒன்றை ஆளும் தகுதி வாய்ந்த கண்ணாளன் என்றுமே நீ மட்டுமே. காதல் ஆசைகளுக்கு வேலி போட முடியாது. காதல் கனவுகளுக்கு முடிவு என்பது கிடையாது. காதல் உணர்ச்சிகள் நெஞ்சம் உள்ளவரை மறக்காது. ஆம், இந்த காதலில் மட்டும் வயது ஒரு தடையில்லை. நிறங்கள் அறிவது இல்லை, ஜாதகம் பார்ப்பது இல்லை, காசு பணம் இங்கு முக்கியம் இல்லை. என்றும் பிரியமுள்ள இரு இதயங்களில் வாழும் காதலின் சுவையை பருக பருக இனிக்கும், நினைக்க நினைக்க மனம் தித்திக்கும். முத்தங்கள் நிறைந்தது காமம், உயிர் மூச்சிலே கலந்தது காதல். தேவை முடிந்ததும் காமம் கலையலாம், ஆனால் காதல் என்றுமே காலாவதி ஆகாது. நீ மட்டுமே எந்தன் வாழ்க்கையின் நிஜமான இனிமை. உன்னை விட்டு செல்லும்போது துணையாய் என்னுடன் நிற்கிறது இந்த காதல் தனிமை. இந்த உலகில் எனக்கு தெரிந்த விலை மதிக்க முடியாத ஒன்றுதான் என்னவளின் புன்னகை. காதலில் நீ பெரியது நான் பெரியது என்று பார்க்கும் போதிலிருந்தே உறவில் பிளவு என்பது உருவாகிவிடுகின்றது. என் கண்களில் உன் முகம், உன் இதயத்தில் என் உயிர். என்றுமே இருவரது நினைவுகளிலும் காலம் பூராவும் நிலைத்து நிற்கும் நம் நேசம். உன் பாசம் எனக்கானது என்றால் என் காதல் என்றுமே உனக்காகவே காத்து நிற்கும், காலம் முழுவதும் உன்னுடன் வாழ. பெண்ணே, உன்னை நான் நிலவுடன் ஒப்பிடுவதால் தானோ என்னவோ, நீயும் நிலவை போல மௌனமாயிருந்து என்னை கொல்கிறாயோ. என்றும் உன் வார்த்தைகளில் நம் காதல் எதிர்பார்ப்புகளுடன் உன் ஆவலன்.